பெரியார் தான் கொள்கை தலைவர், பெரியார் வழியில நாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் ஒண்ணு சுத்துதுல, அதாங்க கரூர்ல நாற்பத்தோரு பேர் உயிரை காவு வாங்கினாங்களே, அவங்களோட அந்த இருமுறை வாகனத்துக்கு ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணியிருந்திருக்காங்க. மத நம்பிக்கை தான் வந்துட்டு எல்லா பிரச்சனைக்குமே காரணம், அந்த கடவுளை தூக்கி போட்டு உடைங்க அப்படின்னு சொன்ன பெரியார கொள்கை தலைவராக ஏத்துட்டு நாற்பத்தோரு பேர் உயிரை காவு வாங்குறதுக்கு காரணமா ஒவ்வொரு ஊரா பயணம் பண்ணுச்சுல, அந்த யமதர்ம ஊர்திக்கு வந்துட்டு ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணியிருந்திருக்காங்க. இறந்து போனவங்களோட அந்த குடும்பத்தோட கண்ணீர் கூட இன்னும் காஞ்சிருக்காது, அதுக்குள்ள இன்னும் பல ஊர்களுக்கெல்லாம் பயணம் பண்ணி அங்கேயும் போய் காவு வாங்கணும்ல, அதுக்காக அந்த வாகனத்துக்கு ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுவும் எப்படி இங்க நடக்கிற விஷயம் யாருக்குமே எந்த காரணத்தை கூட தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் வேற, அதையும் மீறி வெளியே வந்துடுச்சுல. உடனே டிரைவர் ஆசைப்பட்டாரு அதனால பூஜை பண்ணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அட்மின் போஸ்ட் போட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு சீப்பான முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கத்துல வந்து அகிம்சை வந்து எல்லா மனிதனோட தலையாய கடமை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பதிவு யாரு போட்டிருக்காங்க தெரியுமா? நேபாளில் நடந்ததே ஒரு கலவரம், அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் கலவரம் வெடிக்கணும், இங்கேயும் ஜென்சி வந்து புரட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ஆட்டு மந்தைங்கள ஒரு கலவரத்தை தூண்டி விட்டாரு பார்த்தீங்களா, அந்த காந்தியவாதி தான் இன்னைக்கு அகிம்சை வந்து எல்லாருக்குமே தலையாய கடமை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பதிவை போட்டிருக்காரு. போட்டுட்டு காந்தியை வந்து வாழ்த்தி வணங்கியிருக்காரு. ஒரு பக்கம் இதை பண்ணிட்டு இன்னொரு பக்கம் காந்தியை யாரு சுட்டு கொன்னாங்களோ அந்த கூட்டத்தோட காலில் போய் விழுறதுக்காக டெல்லிக்கு பயணம் பண்ணியிருக்காரு. நாற்பத்தோரு பேர் உயிர் இழந்துச்சுல, அந்த குடும்பத்தை பாக்குறதுக்கு கரூருக்கு பயணம் பண்ணல. ஏன் வெறும் நாற்பது நிமிஷத்துல வந்து தனி விமானம் மூலமா கரூர்ல இருந்து சென்னைக்கு வர முடிஞ்சது இல்ல, அதே ஒரு நாற்பது நிமிஷத்துல இப்பதான் வந்து அந்த கலவரம் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு அடங்கி ஒரு நாலு நாள் ஆயிடுச்சுல, அங்க போய் அந்த நாற்பது நிமிஷம் செலவு பண்ணி தனி விமானம் மூலமா கரூருக்கு போய் அந்த குடும்பத்துக்கு வந்து ஆறுதல் சொல்லல. சரி, ஏதோ ஒரு வகையில நம்மளும் வந்து காரணமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு மன்னிப்பு இது வரைக்கும் யாருமே கேட்கல. கேட்டா வந்துட்டு நாங்க வந்து நாங்க பண்ணவே இல்லைன்னு சொல்றோமே, நாங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படி ஒரு ஒரு பக்கமா ஒரு முட்டு. பண்ணா என்ன பண்ணலைன்னா என்ன, நமக்கு வந்த கூட்டத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கு வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்றதுல குறைஞ்சா போயிருவாங்க. அந்த மன்னிப்பு கேட்கல. ஆனா தனி விமானம் மூலமா விளையாடுறதுக்காக டெல்லி பயணம் போயிருக்காரு. சரி, விளையாடுறதுக்காக போனவங்களுக்கும் மத்திய அரசோட என்எஸ்டிக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இவர் போன தனி விமானத்துல என்எஸ்டி படையினரோட ஒரு ரெண்டு பேரையும் கூட சேர்த்துட்டு போயிருந்திருக்காரு. என்எஸ்டி அப்படின்னா என்ன அப்படின்னா, உள்துறை அமைச்சகம் இருக்குல்ல, அது பரிந்துரைக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு படைப்பிரிவு தான் வந்து என்எஸ்டி. இதுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் என்ன சம்பந்தம்? இது வரைக்கும் மணிப்பூர்ல எவ்வளவு பெரிய கலவரம் நடந்துச்சு, அங்க போய் இந்த மத்திய அரசோட அந்த குழு வந்து போய் அங்க போய் பார்க்கல.
அதே மாதிரி துப்பாக்கி சூடு நடந்துச்சு நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில. அப்பவும் எந்த ஒரு மத்திய அரசோட எம்பியும் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதை வந்து விசிட் பண்ணல, அதை வந்து விசாரிக்கல. ஆனால் கரூர்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடனே ஒரு குழு வருது, வந்து விஜய் மேலே எந்த தப்புமே கிடையாது, இதுல வந்து ஏதோ சதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு கூட்டம் இருக்குல்ல, அதை வந்து இன்னும் ஒரு கலவரத்தை தூண்டி விடுற மாதிரி ஒரு செய்தியை வந்து போட்டு போயிடுச்சு. இதுல வேற சிபிஐ விசாரணை வேணும், தமிழ்நாட்டு அரசே வந்து இதை விசாரிச்சாங்கன்னா அந்த சதி வந்து வெளியே வராது, ஸோ வந்து நாங்கள் விசாரிச்சு நாங்கள் வந்து தப்பு செஞ்சவங்களை காப்பாற்றி விடுறோம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வேற. இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக தான் என்னோட கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊரா தெரு தெருவா போயிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த ஓட்டுகளை எல்லாத்தையுமே தன்னோட பக்கம் இழுத்தாங்கல்ல, அது எல்லாமே நீங்க எப்பவும் பண்ற மாதிரி இதுவும் ஒரு நாடகமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இவங்களுக்கு வந்து கொள்கையே கிடையாது, அப்புறம் எப்படி கொள்கை எதிரி இருப்பாங்க, ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துடுச்சுன்னா பிஏ கூட திம்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் இருந்தாலும் நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்கல்ல, பாஜக தான் என்னோட கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அந்த ஸ்டேட்மெண்ட் இப்போ எங்க போச்சு? ஒரு பக்கம் என்னன்னா தலைவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காரு, இன்னொருத்தர் சிக் லீவ் போட்டுட்டு எங்க போனாருன்னே தெரியல. இவர் என்னடானா நான் விளையாட போறேன், டெல்லிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனி விமானம் மூலமா டெல்லிக்கு போயிருக்காரு. இதெல்லாம் நேரடியா பார்த்துமே புரிஞ்சுக்காம ஒரு கூட்டம் ஆன்லைன்ல விளையாடிட்டு இருக்கு. அதுவும் என்ன விளையாட்டு, சென்சேஷனல் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிளேமிங் கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் எந்த தப்புமே பண்ணலைங்க சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அம்பி மாதிரி இன்னசென்ட் கேம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடானா வந்துட்டு சென்சேஷனல் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம வந்து எவ்வளோ வன்முறையை கக்குறோம், ஆனாலும் வந்து அமைதியாக இருக்காங்களே, அப்படி கரெக்டான உண்மையான ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்துட்டே இருக்காங்களே, அவங்க வந்து எமோஷ்னல் ஆகி ஏதாவது பண்ணுவாங்க, அதை வச்சு நம்ம திருப்பி போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக போயிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு எமோஷ்னல் இருக்குல்ல சென்டிமெண்ட்டை வச்சு தாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேம் எடுத்திருக்காங்க. அம்மா குழந்தைங்க இவங்க எல்லாருமே வந்துட்டு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று வந்துச்சுல, ஒரு நாலே முக்கால் நிமிஷத்துக்கு, அந்த ஷார்ட் ஃபிலிமை டிவியில் ஓட விட்டு அம்மா பார்த்துட்டு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு எல்லாமே இந்த பரதநாட்டியம் ஆடுற மாதிரி அந்த வேஷத்தை போட்டு விட்டு விஜய் அண்ணா நாங்கள் இருக்கோம்னா அப்படின்னு சொல்ல வைக்கிறது. இவர்கள் வந்து உண்மையாகவே ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த கேமை புரிஞ்சுக்காம உண்மை வெல்லும், மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னோசண்டாக இருக்காங்க. சீரியஸாக ஒரு நிறைய பேர் வந்து இதை சொல்லிட்டாங்க. அதீத ரசிகவரி பல உயிர்களை கொல்லும்.